வெளியே வா.
எப்படி வர்றது?
கல்லால விட்டுட்டா.
அறிவு கிட்டத்தனமா உளராதீங்க. கொஞ்சம் இருங்க, அவர் வராரு.
வைதேகி,
என்ன அங்கிள்?
வெளியிலே இருந்த இந்தா சாப்பிடு சாப்பிடு. வெளியில போறிய குளிர்ல உனக்கு.
பரவாயில்ல அங்கிள்.
சாப்பிடு.
முதலாளி, நான் உங்க பிள்ளை மாதிரி, என் கண் முன்னாடியே. இது மட்டும் வேற யாராவதா இருந்தா நடக்கிறதே வேற. என்ன பண்றது, அவ என் ஒய்ஃப்னு உங்களுக்கு தெரியாதே. இந்த வைதேகி முண்டம் இவ்வளவு கண்ணியமா நடந்திருக்க வேண்டாம். வரஸ்தானே. ஐயோ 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 ஐயோ,
பன்னீர் அடிக்காத, படுத்து.
Good night uncle.
இத பாருடி, ஃபைனலா கேக்குறேன், இப்ப நீ வரப்போறியா இல்லையா?
அவரை கேட்காம நான் வரமாட்டேன்.
அவரா? யாரடி அவரு? நாண்டி உன் அவரு.
அப்படின்னா அவர்கிட்ட நேர்ல வந்து நேர்மையா உண்மையை சொல்லி என்ன கூட்டிட்டு போங்க.
நேர்மையை பத்தி நீ பேசுறிய? பெரிய மனுஷன், பணக்காரன், நெருங்குறியா?
அல்பம் அல்பம். ஐயோ, அந்த தெய்வத்தை பத்தி தப்பா பேசுனீங்க உங்க தலையில இடி விழும்.
விழுந்தாச்சு. இடி ஊ ரூபத்துல என் தலையில விழுந்தாச்சு. இத பாருடி, கடைசியா சொல்றேன், இப்போ நீயா தப்பிச்சு வெளியே வா. இல்ல நான் உன் கழுத்துல கட்டினே தாலி, அதை தூக்கி வெளியே போடு. வேற எவ கழுத்துலயாவது கட்டி உன் முன்னாடியே ஃபர்ஸ்ட் நைட் கொண்டாடுறேன். பசப்புக்காரி, கள்ளி, நயவஞ்சிகி.
டிஸ்கோ அவள் பறந்து போனாளே, என்னை மறந்து போனாளே. என்ன நான் பாடிக்கிட்டு இருக்கேன், பேக்ரவுண்ட் மியூசிக் வாசிக்குது. ஓ, உள் மனசு வாசிக்குதா? அட பாவி, என் டிஸ்கோ ஓடி போயிட்டான்னு நானே துக்கத்துல இருக்கேன். என் விஸ்கி எடுத்து குடிச்சிட்டு எனக்கே பேக்ரவுண்ட் மியூசிக் வாசிக்கிறியா?
பேக்ரவுண்ட் பெருசா தானே இருக்கு. பாஷா என்ன? யார் அவன்? ஓட்டிக்கிட்டு வந்தவன் ஓடி போனதுக்கு இவ்வளவு துக்கப்படுறிய? என் பொண்டாட்டி ஒரிஜினல் ஊட்டிக்கிட்டு வந்தவன் என் முன்னாடியே என் முதலாளிய உடச்சிக்கிட்டு பாலை வேற ஊத்திட்டா.
பாலை ஊத்திட்டாளா?
என் மூஞ்சில ஊத்திட்டாயா?
உன் தலையெழுத்து அப்படி. எங்க நீட்டு?
ம்
கையடியா? என்ன ரேகையெல்லாம் தேஞ்சிருக்கு?
அது உன் கை.
ஏன் கையா?
ம்.
உனக்கு ரெண்டு.
யோ, ஏன் ஒண்ணுதையா?
ரெண்டு பொண்டாட்டியா?
யார பார்த்து இந்த பேச்சு பேசின? என் வைதேகிய பார்த்த கண்ணால இன்னொரு பொண்ணை நான் ஏறெடுத்து பாப்பனா? அப்படியே பார்த்தாலும் என் வைதேகிய பாக்குறதா நினைச்சுக்கிட்டு பாப்பேன்.
சரி வா போவோம்.
ம், போலாமா? ஏன் ஒரு மாதிரி இருக்க?
ஒண்ணு இல்ல அங்கிள்.
ஒண்ணு இல்ல. My God, திருப்பி ஜுரம் அடிக்குது. ஏன் என்கிட்ட சொல்லல? இதோ வரேன்.
வாய் தர சாப்பிடு. நீ என்ன அங்கிள் கூப்பிடும் போதே தெரியும் உனக்கு இந்த மாதிரி ஏதாவது வரும்னு. நாளை காலையில நான் மெட்ராஸ் போறேன், நீ என் கூட வர்ற. இனிமே உனக்கு தேவை காவல் இல்லை, பாதுகாப்பு. நல்லா ரெஸ்ட் எடுத்துக்க, நான் கான்ஃபரன்ஸ் போயிட்டு வரேன். ஏ வாட்ச்மேன்,
தண்ணீரிலே ஐயா
அந்த பொண்ணை இங்க தனியா விட்டுட்டு போறேன். அவளுக்கு பக்கத்துல ஒரு ஈ எறும்பு கூட இருக்க கூடாது, தொலைச்சு விடுவேன்.
ஐயா, உங்க விஷயத்துல ஜாக்கிரதையா இருப்பையா.
ஜாக்கிரதை.
இதுல ஈ எறும்பு போகவே முடியாது.
வை வை, எப்படி இருக்க பாபா? ஓல்மேன் வரத்துக்குள்ள ஓடிடலாம்.
பட்ட கஷ்டம் பாழா கூடாதுமா.
வா
எங்கங்க?
மாப்பிள கூட தாமா, சீக்கிரம் கிளம்பு.
வா.
பெரியவர்கிட்ட சொல்லாம என்னால வர முடியாது. அவர் வந்ததுக்கு அப்புறம் சொல்லி கூட்டிட்டு போங்க.
என்னடி விளையாடுற? நான் கூப்பிடுறேன், பேசாம வர வேண்டியதானே?
அவர்கிட்ட உண்மையை சொல்லாதே நீங்க. அதனால அவரு என்ன ஓடி வந்தவன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காரு. அவரோட இருந்த இந்த கொஞ்ச நாள்ல என் மனசுல அவர் ஆழமா பதிஞ்சிட்டாரு. அவர் வந்த பிறகு வாங்க, நான் உங்க மனைவிங்கிற உண்மையை சொல்லி உரிமையோட கூட்டிட்டு போங்க.
என்னது சொல்லிட்டு கூட்டு போணுமா? அதுக்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன். இத பாரு, நீ என் ஒய்ஃப், நான் சொல்றபடி கேட்டாகணும், அதான் உன் கடமை.
இல்லைங்க, அந்த தெய்வத்தை உங்களை மாதிரி என்னால ஏமாத்த முடியாது.
ஐயோ, எல்லாம் தெரிஞ்சு தெரியாத மாதிரி பேசுறாளே. ராகு காலத்துல ஊட்டிக்கு புறப்பட்ட பலன். ஏ அனுமந்து, நீயாவது சொல்லேண்டா.
கொஞ்சம் பொறு. இந்த வாரமா உண்மையை சொன்னா வேலை பறி போயிடுமோன்னு பயப்படுறான். இத்தனை நாளா உனக்காக நாயா பேயா அலைஞ்சவன், உன்னை காதலிச்சு கைப்பிடிச்சவன், அவனுக்கு இப்படி ஒரு சோதனையா? முதல்ல புறப்படு, அப்புறம் வெளியே எங்கேயாவது போய் பெரியவருக்கு ஃபோன் பண்ணி நிலைமையை சொல்லிடலாம்.
ஆ சொல்லிக்கலாம்.
எனக்கு என்னமோ பெரியவர்கிட்ட சொல்லாம புறப்பட மனசு வரலைங்க.
என்னடி ஈன சுரத்துல பேசுற? என்னாச்சு உனக்கு? உனக்கு என் மேல அன்பு இருந்தா பாசம் இருந்தா உடனே புறப்படு.
என்னங்க ஏன் இப்படி பேசுறீங்க?
வேற எப்படி பேசுறது? இஷ்டம் இருந்தா வா, இல்லைன்னா நான் போறேன்.
நான் சொல்றதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. சரி வரேன்.
அப்பா.
எங்க போறீங்க?
தயவு செஞ்சு இந்த இளஞ்சோடி எங்கிருந்து போக விடியா, அவசகுணம் மாதிரி தடுக்காதையா.
நிறுத்தியா? உங்க பேச்ச கேட்டுதான் நான் ரூம் கொடுத்து மாட்டிக்கிட்டேன். இப்ப நான் இந்த அம்மா போக விட மாட்டேன். என் உயிரே போனாலும் சரி, இந்த இடத்தை விட்டு ஒரு எறும்பு கூட நகரக்கூடாது.
எறும்பு வேணும்னா நீ வச்சுக்கயா, இந்த இளஞ்சோடி பிஞ்சு உள்ளத்தை மட்டும் பிரிச்சிடாதையா. இந்த 200 ரூபாய் வச்சுக்கயா.
இவ்வளவுதானா? அவர் வந்தா கட்டி வச்சு உரிச்சிருவாரு. நான் மாட்டப்பா.
சரி, அப்ப 500 ரூபாய் தர்றேன்.
500 தானா?
501 கொடுக்குறேன். வெத்தலை பாக்கு தாம்பரத்தட்டு பணம் எல்லாம் சேர்த்து தர்றேன்.
வெத்தலை பாக்கு நீ வச்சுக்க.
சரி சரி, நான் அதை எடுத்துட்டு கோயிலுக்கு போறேன்.
501 என்ன கொடுத்துரு.
நீ மாட்டிக்காம இருக்க 501 கொடுத்து உனக்கு ஒரு ஐடியா கொடுத்துட்டு போறேன்.
நான் மாட்டிக்கிறாம இருக்க 501 கொடுத்து ஐடியா இருக்கா? அது என்ன ஐடியா?
நீ தெரியாம இருக்கியே, உன்னை எடுத்து போய் அந்த சேர்ல கட்டி போட்டுட்டு நாங்க போயிடுறோம். பெரியவர் வந்த உடனே என்ன கட்டி போட்டுட்டு ரெண்டு திருட்டு பசங்க பொண்ணை கடத்திட்டு போயிட்டாங்கன்னு சொல்லிடு, உன்னை விட்டுருவாரு.
அவர் நம்புவாரா இல்ல நம்புவாரா?
நிச்சயமா நம்புவாரு. நம்புற மாதிரி நான் செட்டப் பண்றேன், நீ வா. இது சார், உக்காருங்க சார்,
வாங்க. என்ன
உக்காருங்க.
என்னங்க?
இரு.
இது சார், கொஞ்சம் கையை காட்டுங்க
கைரேகை பார்க்க தெரியுமா?
சார். நல்லா பாப்பேன் சார், உங்க ரேகையெல்லாம் அழிஞ்சிருக்கா சார், ரொம்ப வேலை பாக்குறீங்க.
அப்படியா?
ரெண்டு கை நீட்டுங்க.
இந்தா. யோ, உனக்கு அறிவு இருக்கா? முன்ன பின்ன தமிழ் படம் பாத்திருக்கியா?
Sorry sir.
வில்லனை எப்பவும் பின்னாடி தான் கையை கட்டுவாங்க.
Okay sir, okay sir. கொஞ்சம் தூக்குங்க சார். இன்னும் கொஞ்சம் மேல தூக்குங்க சார். கட்டுங்க, கயத்தை கட்டுங்க. உட்காந்துங்க சார், உட்காந்து. Very good
சட்டத்தா
நீ புத்திசாலி.
என்னையா
அறிவேட்ட முண்டங்களா, அவர் வந்தா ரெண்டு வார்த்தை பேச வேணா.
அவரு சொல்றது சரிதானே, இப்படி கட்டுவோம்.
சார். இது சார், அந்த 501 ரூபாய் பேசணுமே, அதுல 500 ரூபாய் மேஜ மேல வச்சுட்டுமா சார்?
உனக்கு மூளை இருக்கா? காத்துல பறந்து போனா நான் எப்படி எடுக்க முடியும்? பாக்கெட்ல வையா.
சரி சார், சரி சார். சார் அந்த 1 ரூபாய் சார்.
மான ரோசர் தான் கொடுத்துரு.
டே அனுமந்த், ஒரு டெக்னிக்கல் பாயிண்ட மிஸ் பண்ணிட்டோம்.
எஸ், what is that?
இவரை இப்படியே விட்டுட்டு போனா அவளை யாரோ கடத்திட்டு போயிட்டாங்கன்னு அவரு நம்ப மாட்டார். அதுக்கு ஒரு டைரக்டோரியல் டச் வேணும்.
ஷா, அதுக்கு ஒரு வழி இருக்கு.
என்னது?
என்னடா பிளேட் எடுத்து விளையாடுறீங்க? சேவி பண்ண போறீங்களா? பண்றதா பண்றீங்க, மீசை விட்டு பண்ணுங்க. அதை நான் கோயிலுக்கு விட்டுருக்கேன்.
ஏன் <laughs> அப்போ மீசையை விட்டுட்டே பண்றோம்.
டங் டங் பம் ப ப ப ப ப டங் டங் பம் ப ப ப ப ப John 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 யா ரா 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 John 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 யா ரா ரா ஜம். பாஸ், நீங்க போகலாம். ஏய் வா. ஐயோ, மறந்துட்டு இடியமின். இது ரீ ரெக்கார்டிங் வாட்சதுக்கு பேமெண்ட் ஓகே, அப்புறம் போட்டுக்கலாம்.
ஐயோ.
மாப்ள, தங்கச்சியை பத்திரமா கூட்டு போ,
ஓகே, ஆ.
ஜாக்கிரதா.